நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பு எந்தெந்த மாவட்டங்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தை பொறுத்தவரையில் அரசு விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டாலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரசித்தி பெற்ற கோவில் பண்டிகைகளின் பொழுது உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஸ்ரீ அருள்மிகு நாச்சியார் திருக்கோயில் நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் பிரசித்தி பெற்ற பிரார்த்தனை திருத்தலமாகும். இந்த திருக்கோயிலில் ஆடிப்பூர திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழாவாகும். இவ்விழா கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த மாதம் ஏழாம் தேதி வரை இந்த திருவிழா நடைபெறுகிறது. மேலும் இங்கு ஆகஸ்ட் ஏழாம் தேதியான புதன்கிழமை அன்று திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு விருதுநகர் மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவின் பேரில் ஏழாம் தேதி புதன்கிழமை அன்று விருதுநகர் மாவட்டம் முழுமைக்கும் உள்ளூர் விடுமுறையாக அறிவிக்கப்படுகிறது. இதனை ஈடு செய்யும் விதமாக இந்த மாதம் மூன்றாவது சனிக்கிழமையான பதினேழாம் தேதியன்று பணி நாளாக அறிவிக்கப்பட்டு உத்தரவிடப்பட்டுள்ளது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்துல வரக்கூடிய ஆகஸ்ட் ஏழாம் தேதியான புதன்கிழமை அன்று உள்ளூர் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இந்த விடுமுறை நாளை ஈடு செய்யும் பொருட்டு மூன்றாவது சனிக்கிழமையான ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்று பணி நாளாக இருக்கும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.